பிரேம்ஜி அமரனுக்கு 45 வயதாகிவிட்டது. எப்பொழுதுதான் அவருக்கு திருமணம் நடக்கும் என ரசிகர்கள் ஆண்டு கணக்கில் கேள்வி எழுப்பி வந்தார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டு தனக்கு திருமணம் நடக்கும் என ஜனவரி மாதம் சமூக வலைதளத்தில் தெரிவித்தார் பிரேம்ஜி. சொல்லதான் செய்வீங்க, ஆனால் செயலில் ஒன்றும் இருக்காது போங்க என்றார்கள் ரசிகர்கள். ஆனால் அவர் தன் வாக்குறுதியை காப்பாற்றிவிட்டார். பிரேம்ஜிக்கும் இந்து என்பவருக்கும் ஜூன் 9ஆம் தேதி கோவிலில் வைத்து திருமணம் என வெளியாகி வைரலான பத்திரிகை பொய்யல்ல, அது உண்மைதான். பிரேம்ஜிக்கு ஜூன் 9ஆம் தேதி திருமணம் என்பதை அவரின் அண்ணன் வெங்கட் பிரபு என்று உறுதி செய்திருக்கிறார். பிரேம்ஜியின் திருமணம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார் வெங்கட் பிரபு. அதில் அவர், இத்தனை வருடங்களாக என் குடும்பத்தாருக்கும் எனக்கும் ஆதரவையும் அளவில்லாத அன்பையும் வழங்கிய ரசிகர்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். எங்கள் குடும்பத்தில் பல வருடங்கள் கழித்து ஒரு நல்ல நிகழ்வு நடக்க இருக்கிறது. பாகுபலியை கட்டப்பா ஏன் கொன்றார்? சொப்பன சுந்தரியை இப்போ யாரு வச்சிருக்கா? இதை எல்லாவற்றையும் விட பிரேம்ஜிக்கு கல்யாணம் எப்போ என்று உங்கள் கேள்விக்கு பதில், வரும் 9ஆம் தேதி சிறிய அளவில் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் முன்னிலையில் பிரேம்ஜி தான் விரும்பும் பெண்ணை அம்மாவின் ஆசீர்வாதத்துடன் கரம் பிடிக்கிறார். அம்மா வெகுவாக எதிர்பார்த்த இந்த திருமணத்தை நெருங்கிய உறவுகளுடனும் நண்பர்களுடனும் எளிய முறையில் நடத்த விரும்புகிறோம். இது தெரியாமல் நண்பர் ஒருவர் திருமண பத்திரிகையை பொதுவெளியில் பகிர்ந்துவிட்டார். எப்படி கல்யாண பத்திரிகை வைரலானதோ அதே போல் மணமகள் மீடியாவை சேர்ந்தவர் என்று புகைப்படங்கள் உலவுகின்றன. மணமகள் மீடியாவை சேர்ந்தவர் இல்லை. திருமணம் முடிந்தவுடன் புகைப்படங்களை பகிர்கிறேன். எங்களுடைய பிரைவசியை மதித்து இருந்த இடத்தில் இருந்தே மணமக்களை வாழ்த்தி அதையும் வைரலாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக திருமண வரவேற்பில் அனைவரையும் சந்திப்போம். திருமண அறிவிப்பின் போது கூட கோட் பட அப்டேட்டை மறக்காமல் குறிப்பிட்ட வெங்கட் பிரபுவின் அந்த பாசம் vijay ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துவிட்டது. ஆக பிரேம்ஜிக்கும் சேலம் பொண்ணுக்கும் திருமணம் என வெளியான தகவல் வதந்தி இல்லை. அதே சமயம் பிரேம்ஜிக்கு மனைவியாக போகும் இந்து பற்றி பரவிய தகவல் வதந்தியே என்கிறார் வெங்கட் பிரபு. அதாவது மீடியாவை சேர்ந்தவர் இந்து என தகவல் வெளியானது, ஆனால் அவர் மீடியாவை சேர்ந்தவர் இல்லை என்கிறார் வெங்கட் பிரபு. மேலும் இது காதல் திருமணமாம். பெண்ணை ஓகே செய்துவிட்டுதான் இந்த ஆண்டே திருமணம் என சொன்னீர்களா பிரேம்ஜி என கேட்கிறார்கள் ரசிகர்கள். இதற்கிடையே கல்யாணம் செய்ய பெண் கிடைக்காமல் அல்லாடும் 90s கிட்ஸ்கள் எல்லாம் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் இருக்கே, 70s கிட்ஸான பிரேம்ஜிக்கு இப்பொழுதுதான் கல்யாணமாக போகிறது. அப்படி என்றால் நமக்கெல்லாம் இன்னும் ரொம்ப டைம் இருக்கிறது. இது தெரியாமல் தேவையில்லாமல் கவலைப்பட்டோமே என்கிறார்கள் 90s கிட்ஸ்கள்.